எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். அந்த ஆள் தரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். 45 கோடி ரூபா ப்ராஜெக்ட், அது ஒரே நிமிஷத்தில் இன்னொரு ஆளுக்கு கை மாறிடுச்சுன்னா?
எனக்கு எல்லாமே புரியுது சார். ஆனால் உங்களுடைய போன வருஷ பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்த்தா கம்பெனிக்கு அது பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் தம்பிக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
நான் மேக்சிமம் ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் இது என் கையில் இல்லை. நான் அவரோட பிஆர்ஓ, அதுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு.
இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சே ஆகணும். எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
வா, அங்க போய் உட்காரு. ஹாய் மனு.
இவங்க தான் என்னுடைய கலீக் ஸ்வேதா.
ஹாய்.
ஹாய்.
இவர் தான் நான் சொன்ன குலாப்ஜி.
ஆஹா,
உன்னால அந்த சேகர் ஷெட்டிய கவுக்க முடியுமா? நம்ம சைடு
பார்க்கலாம். தட்டுங்கள் திறக்கப்படும், அப்படிதானே?
10 லட்சம் தரேன்னு மனோ கிட்ட சொல்லிட்டேன். அந்த ப்ராஜெக்ட் எனக்கு தான் வேணும்.
அது பத்தாது. 25 lakhs liquid cash அட்வான்ஸா வேணும். அப்படின்னா பார்க்கலாம். இல்லைன்னா மன்னிச்சிடுங்க. இவன் என் ஃப்ரெண்ட் பிரியா.
வணக்கங்க.
வணக்கம்.
ஆ மனு, பாய் தென்.
பாய்.
வா. ஹலோ மனு, அவர்கிட்ட சொல்லிடு, அந்த கான்ட்ராக்ட் அவருக்கு தான்.
சார், பிரியா நல்ல செலெக்ஷன் எடுத்து கொடு.
ம்
அதோ நீயும் வா.
உட்காருங்க. எவ்வளோ ரேட் இருக்கலாம் சார்?
எவ்வளவு இருக்கும்?
எங்களை ஞாபகம் இருக்கா?
சாரி.
யோசிச்சு பார்த்தா நல்லா தெரியும்.
இதை பாருங்க சார்.
சி.
ஏய் மிஸ்டர், இங்க என்ன பண்ற? முதல்ல உன் வேலையை பாரியா. ஏமா, நீ அவனோட ஃப்ரெண்டு தானே? வாடா போலாம்.
என்ன என்ன பிரச்சனை? செலக்ட் பண்ணிட்டீங்களா?
செலக்ட் பண்ணிட்டேன், வேலை தான் படிக்கலை.
ஆ
என்ன இங்க என்ன பிரச்சனை?
கிழவன் கன்னி ராசிக்காரன் போல இருக்க. வாங்க.
கிளம்புனா நானா?
நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க. சேல்ஸ் கேர்ள்ஸ்க்கு இதெல்லாம் சகஜம்தான். நான் எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருப்பேன் தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் அது ஒரு சாபம்மா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க இருந்துட்டு இருக்கேன் தெரியுமா?
இருட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு பிரியா? ம், உடம்பு சரியில்லையா? பார்க்கலாம்.
ஸ்வேதா,
நீ என்னன்னு கூப்பிட்ட? ஸ்வேதாண்ணா?
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசி ஆகணும்.
என்னாச்சு உனக்கு?
நீ யாரு? உண்மையாவே உன்னோட வேலை என்ன? எங்க இருந்து உனக்கு இவ்ளோ பணம் கிடைக்குது?
ஓ அப்படியா? தெரிஞ்சுக்க வேண்டியது நீ மட்டும் தானா, இல்ல வேற யாருக்காவது சொல்ல வேண்டியது இருக்கா?
இன்னைக்கு ஜுவல்லரிக்கு வந்த ரெண்டு பேர் என் கைய பிடிச்சாங்க. அப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க சொன்னது என்னால நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது. சொல்லு, நீ யாரு? உண்மையாவே நீ என்ன வேலை செய்யற? தினமும் ராத்திரியில நீ எங்க போற? எங்க இருந்து உனக்கு இவ்ளோ பணம் கிடைக்குது?
என்னோட சந்தோஷத்தை விட நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களோட கண்ணீருக்கு விலை அதிகம்னு தெரியும் போத நீ என்ன புரிஞ்சுப்ப?
இங்க பாரு, இந்த உடம்பாலதான் இதெல்லாம். என்ன சேர்ந்தவங்கள சந்தோஷமா பாத்துக்கிறதுக்கு எனக்கு இது ஒரு வழி மட்டும் தான் தெரிஞ்சுத. இன்னைக்கு அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு உன் பாஷையில தெவடியாங்கிற பேர் இருந்தா பரவாயில்ல. நீ ஒருவேளை நினைக்கலாம், தப்பு பண்றவங்க எப்பவும் ஏதோ ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு. உன்னோட பிரச்சனைகள் எனக்கு தெரியும். உனக்கு விருப்பம் இருந்தா உனக்கு ஒரு நல்ல ஆஃபர் இருக்கு. அந்த டாக்டர் தொட்டு தழுவல் மட்டும்தான் இருக்கும். அதுவும் ஒரு வருஷம் மட்டும்தான். அதுக்கப்புறம் தேவையில்லை. வாழ்க்கை பூரா பண பிரச்சனை இல்லாம இருக்கலாம்.
என்ன அந்த அளவுக்கு மோசமா நினைச்சிட்டியா? ஒரு பொண்ணுக்கு அவளோட வாழ்க்கையில முக்கியமானது அவ கற்பு மட்டும்தான். அத புரிஞ்சுக்கிறதுக்கு மரியாதையான குடும்பத்துல பிறந்திருக்கணும்.
மரியாதையா? அதான் நான் அப்படி இருக்கிறதால மட்டும்தான் இந்த ஊர்ல இது வரைக்கும் உன்னை யாரும் ஏறெடுத்து பார்க்காம இருந்தாங்க. மரியாதையா? ச்சே!
இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். எனக்கு நிறைய கடன் இருக்குதா, அதெல்லாம் என்னால அடைக்க முடியும். ஆனா உழைச்சு சம்பாதிப்பேன்.
அந்த செல்ஃப்ல கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன், அம்மாவோட பைபாஸ்க்காக. நீ போனா பரவாயில்ல, அதை எடுத்துட்டு போ. நீ அதுக்காக தேவையில்லாம கஷ்டப்பட வேண்டாம்.
சி, உன் உடம்பு வித்த காசு கொடுத்து என் அம்மா உயிரை நான் காப்பாத்த வேண்டிய அவசியம் இல்ல. அதுக்கு பதிலா அவங்க செத்து போயிடலாம். ஒண்ணுன்னா என் கூட பிறந்த அக்காவால நினைச்சேன்.
இந்த நேரத்துல நீ போக வேண்டாம். அப்படி போனா நீ காப்பாத்தி வச்சிருக்க கற்பு மட்டும் இல்ல, ஒரு நகம் கூட மிச்சம் இருக்காத. வெளியே நிறைய பேர் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பா.
என்னம்மா தூங்க போறியா? வீட்டில் இருக்கும்போது காலையிலேயே எந்திரிச்சிருவ. இப்போ பட்டணத்துக்கு வந்து ரொம்ப மாறி போயிட்ட. என்னம்மா உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா?
அப்பா.
ஆஹா, நீயா நல்லா இருக்கியாம்மா?
ம்
ஆ,
ம். பிரியா, இந்தா.
கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு இல்லையா, அதனால வாங்க கூச்சப்படுறா.
நீங்க பேசிட்டுருங்க.
இப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு ஃப்ரெண்டா அமையறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணுமா? இது உன் அம்மாவோட உயிருமா. இன்னைக்கு இல்லாட்டி நம்ம நாளைக்கு திருப்பி கொடுத்துடணும். நமக்கு கொடுக்கணும்னு அந்த பொண்ணுக்கு ஒரு மனசு இருக்குல்ல. ஜான்சன் என்கிட்ட சொன்னா, நீ நல்லா வேலை பார்த்தேன்னா உனக்கு இன்க்ரிமெண்ட்டும் ப்ரொமோஷனும் கிடைக்கும்னு சொன்னான். ஸ்வேதா கூட அப்படியே வளர்ந்துட்டா. பணத்தை பற்றி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. ஆனால் நம்மளை விட்டு போன வாழ்க்கையெல்லாம் நமக்கு கண்டிப்பாக திரும்ப கிடைச்சிருமா. முதல்ல வீட்டை திருப்பணும், மாயாவை நல்லா படிக்க வைக்கணும். நீயும் ஸ்வேதா மாதிரி நினைச்சேன்னா நம்ம நினைச்சதெல்லாம் நமக்கு கை கூடுமா. எப்படியும் நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் சரியான நேரத்துக்கு கரெக்டாக கிடைச்சிருச்சுன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆ சரிம்மா, அப்போ நான் கிளம்பட்டுமா? அம்மாடி, அப்படியே நான் கிளம்புறேம்மா.
ஆ, சாப்பிட்டுட்டு போங்கப்பா.
இல்லைம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வரட்டுமா?
ம். பிரியா, அப்பா சொன்னதை கேட்டல்ல? பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க. எப்படி வந்ததுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. பிரியா, உன்கிட்ட எப்படி இவ்ளோ பணம் வந்ததுன்னு புருஷன் மட்டும்தான் கேட்பான். அதுவும் சில சந்தேக பேர்வழிங்க மட்டும்தான்.
டாக்டரை பார்க்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.